அந்த மாயாண்டி தேவர் மாடு வருது, அந்த குடும்பன் மாடு வருகிறது அப்படின்ட்டு இப்படி ஜாதிய கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பேருக்கு பின்னாடி அந்த ஜாதி அடைமொழிகளை கொண்டு வரவுமே பெரியார் அவர்களை கலைஞர் அவர்கள் சந்தித்து இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறேன், நீங்கள் வர வேண்டும், உங்கள் ஆலோசனை வேண்டும் என்று ஐயா அவர்களை அன்றைக்கு முதல்வராக இருந்த கலைஞர் அவர்களை சந்திக்கிற நேரத்திலே பெரியார் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக உன் நூற்றாண்டு விழாவுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னாரு. இடையில் வந்ததுதான் ஜாதி. ஆகவே இந்த ஜாதி என்ற பேச்சுக்கும் பாரம்பரியத்துக்கும் பண்பாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. தமிழன் பண்பாட்டில் கடவுள் வழிபாடும் கிடையாது. தடுக்க முடியுமா? விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறான், தீபாவளி கொண்டாடுறான், கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்களா? கிடையாது. அரசு அலுவலகத்துல கொண்டாட மாட்டாங்க. பெரும்பான்மை சமூகம் அதை ஆக்கிரமிச்சான். ஆயுத பூஜையை கொண்டாடுறாங்க, காவல் நிலையத்தில கொண்டாடுறாங்க. இது வந்து சட்ட விரோதம் தான், அரசாங்க உத்தரவுக்கு மீறியதுதான். அது மாதிரிதான் இந்த ஜாதி பெயர்களை எடுக்க வேண்டும், எடுக்க கூடாது. பல்கலைக்கழக விதிகளுக்கு முரணாக நடந்து கொண்டார் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். கீழமை நீதிமன்றம் சில நிபந்தனை கூட அவரை விடுதலை செய்திருக்கிறது. இந்த நிலையில இப்ப செந்தில் பாலாஜிக்கு ஏன் வந்து சிறைக்குள்ள நீங்க மந்திரி பதவி நீடிக்க வைக்கிறீங்க, லாக்கல்லாத மந்திரியான்னு கேட்கிற பாஜக காரங்களை நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா,
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தோட நிறுவனர் பொதுச் செயலாளருமாகிய பசும்பொன் பாண்டியன் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
தோழர் 2 நாளைக்கு முன்னாடி ஹைகோர்ட்ல இருந்து ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு என்னன்னாக்க, ஜல்லிக்கட்டு விடும்போது சாதி பெயரை சொல்லி விடக்கூடாது, அதுக்கு தடை விதித்து ஹைகோர்ட் தீர்ப்பு வந்தது. அதை குறித்து நீங்க வந்து மதுரைக்காரர், அங்க வந்து ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மதுரையில தான் உலகம் பாராட்டும்படியாக நடக்குது. அந்த உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க தோழர். ஆரம்ப
நீதிமன்றம் வழங்கிய அந்த தீர்ப்பை நான் முழு மனதோடு வரவேற்கிறேன். காரணம் வந்து ஜல்லிக்கட்டு என்பது தமிழுடைய வீர விளையாட்டு. அது ஒரு பண்பாட்டு ரீதியாக நடத்தப்படுகின்ற ஒரு வீர விளையாட்டு. அந்த விளையாட்டுல வந்து முன்னாடி எப்படி சொல்லுவான்னு கேட்டா, எண்ணு குறிச்சிருப்பாங்க. 1ஆம் நம்பர் மாடு வருகிறது, 2ஆம் நம்பர் மாடு வருகிறது அப்படின்னா, முன்னாடி ஒரு 40 வருடங்களுக்கு முன்பாக நாங்களெல்லாம் பார்க்கின்ற காலத்துல அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல பாலமேடு ஜல்லிக்கட்டு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, இதெல்லாம் மதுரையை சுத்தி நடக்கக்கூடிய கீழக்குடி ஜல்லிக்கட்டு, நிறைய ஊர்களில் ஜல்லிக்கட்டு நடக்கும்.
1ஆம் நம்பர் மாடு வருகிறது, 2ஆம் நம்பர் மாடு வருகிறது அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ ஒரு 10 ஆண்டுகளாக பசும்பொன் பாண்டியன் மாடு வருகிறது, ரவி மாடு வருகிறது அப்படின்னு பேரை குறிச்சிட்டாங்க. அப்படி பேரை குறிக்கின்ற பொழுது உதாரணத்துக்கு வந்து கண்ணப்பன் யாதவர் மாடு வருது, அந்த மாயாண்டி தேவர் மாடு வருது, அந்த குடும்பன் மாடு வருகிறது அப்படின்ட்டு இப்படி ஜாதிய கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பேருக்கு பின்னாடி அந்த ஜாதிய அடைமொழிகளை கொண்டு வரவுமே அது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, ஒரு பெரிய ஜாதி மோதலுக்கு, அதாவது இந்த தேவர் வீட்டு மாடை இவர் அடக்கிறதா, கோனார் வீட்டு மாடை இவர் அடக்கிறதா, மாடுபிடிக்கு வீரர்கள் வந்து அனைத்து ஜாதியிலுமே வீரர் இருக்கிறாங்க, எல்லாமே தமிழன் தானே, ஒட்டுமொத்த திராவிடன் தமிழன்.
ஆமா
அப்ப இந்த திராவிட சமூகத்துல தமிழ் சமூகத்துல வீரர் விளையாட்டாக நடத்திக்கிட்டு இருக்கிறத அங்கேயும் வந்து இந்த ஆரிய கூட்டம் பார்ப்பன கூட்டம் உள்ள பூரா எப்படி பூரான்னு கேட்டா, இதை எப்பயுமே அவனுக்கு இருந்துகிட்டு பிரித்தாளும் சூழ்ச்சி, இந்த சாதிய மோதல், இந்த ஜல்லிக்கட்டை வந்து நடத்தணும்னு சொல்லி தமிழர்களாக ஒன்று திரண்டோம். இடையில வந்து அது தடை செய்யப்பட்ட நேரத்தில் நாம் தமிழர்களாக ஒன்று திரண்டுதான் அனைத்து மதத்தை சேர்ந்தவர்கள் அனைத்து ஜாதியை சேர்ந்தவர்கள் தமிழர்களாக ஒன்றிணைந்து தடை செய்யப்பட்ட அந்த ஜல்லிக்கட்டை மீண்டும் நடத்தினான். இப்ப அதை நடத்துறதுக்கு பல்வேறு விதமான தடைகளை வழங்கிட்டு தான் இருக்கிறாங்க எல்லா வகையிலையும். அதுல இப்படி ஒரு சாதி கலவரத்தை உருவாக்கிட்டா, இப்ப அலங்காநல்லூர் ஒரு பெரிய சாதி கலவரம் இந்த ஜல்லிக்கட்டு நடந்துட்டா அடுத்த ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்கல்ல.
ஆமா.
இதுலயும் ஒரு சூழ்ச்சி, ஆரிய சூழ்ச்சி, பார்ப்பனர் சூழ்ச்சி தான் இதுலயும் நடக்குது. இதுக்கு நம்ம ஆட்கள் பலியாகி விடக்கூடாது அப்படின்றதுக்காக இப்ப இந்த நீதிமன்றம் முன் ஜாக்கிரதையோடு முன் எச்சரிக்கையோடு இன்றைக்கு இந்த தீர்ப்பை வழங்கியிருப்பதை நான் என்னை பொறுத்த அளவில் ஒரு பெரியாருடைய தொண்டன் அடிப்படையில், இந்த திராவிட சமூகத்தின் மீது ஒரு நலன் விரும்பி என்ற அடிப்படையில் தமிழர்களாக திரளுவோம், தமிழர்களாக விளையாடுவோம், தமிழர்களாக நம்முடைய வீரத்தை அகிலத்திற்கு தரணிக்கு நிலைநிறுத்துவோம். நமக்கு சாதியும் மதமும் நமக்கு இடையில் வந்தது, அது நமக்கு ஒரு தடையாக இருக்க வேண்டியதில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. நீதிமன்ற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது.
மகிழ்ச்சி தோழர், நல்லது. ஆனால் ஒரு சிலர் வந்துட்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, இப்ப இங்க மட்டும்தான் சாதி இருக்கா, மற்ற இடங்கள்லாம் சாதி இல்லையா, இப்ப ஸ்கூல்ல வந்து சாதி சான்றிதழ்ல கேட்கலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்புறம் இந்த ரிசர்வேஷன் தொகுதி எல்லாம் சொல்லி குறிப்பிட்டு சொல்றாங்க. ரிசர்வேஷன் தொகுதி, பொது தொகுதி, ரிசர்வேஷன் தொகுதின்னு எதுக்கு வைக்கிறாங்க, அப்ப இங்கெல்லாம் சாதி எடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாங்க. இது வந்துட்டு எங்களுடைய பண்பாடு பாரம்பரியம் வந்து பாதிக்கப்படுது. சாதியை சொல்லணும்னா எடுக்கணும்னா எல்லா இடத்துலயும் எடுங்க, எடுக்கிறதா இருந்தாக்க ஏன் ஒரு இடத்துல மட்டும் எடுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. இது குறித்து
இது அறியாமை புரியாமையில பேசுறது. சில பேர் அறிஞ்சுக்கிட்டும் புரிஞ்சுக்கிட்டும் இத ஒரு குதர்க்கவாதம், இதுக்கு பேரு தான். தூங்குறவனை நம்ம வந்து எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியுமா? அதான் இந்த வாதம். அதாவது ரிசர்வேஷன் எதுக்குன்னு கேட்டா, ஓ வீட்டு பிள்ளை ஏ வீட்டு பிள்ளை. நான் இன்னைக்கு வழக்கறிஞர், என்னுடைய தந்தையார் ஆசிரியர், அவருடைய அப்பா வந்து கையெழுத்தே போட தெரியாது. அப்ப ரெண்டாவது தலைமுறையா தான் என் தந்தையார் ஆசிரியர், மூன்றாவது தலைமுறையா நான் ஒரு வழக்கறிஞர். இப்பதான் வந்திருக்கிறோம். இது யாரால் வந்தோம்? இங்கே நீதி கட்சியும் பெரியாரும் TM நாயரும் சர்பிட்டி தியாகராயரும் நடேச முதலியாரும் வகுப்புவாரி உரிமைக்காக ஐயா பெரியார் போராடி நமக்கு சாதியை எங்க நம்மளோட சாதிகளாக நம்மளை பிரித்து வைத்து சாதிகளாக நம்மை படிக்கக்கூடாத ஜாதி என்று நம்மை சூத்திரனாக நம்மை பிரித்து வைத்திருந்தார். அதைத்தான் பெரியார் அவர்கள் வகுப்புவாரி உரிமையை நம் பல்லாண்டு காலமாக நாம் வந்து படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறோம், கல்வி வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறோம், மறுக்கப்பட்ட சாதியாக இருக்கிறோம். ஆகவே உனக்கு அந்த இடத்தில் சாதியை சொல்லி உனக்கு இடஒதுக்கீடு மூலமாக நீ முன்னேறு. நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நூற்றாண்டு விழா, கலைஞர் அவர்கள் முதலமைச்சர். அப்பொழுது பெரியார் அவர்களை கலைஞர் அவர்கள் சந்தித்து இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறேன், நீங்கள் வர வேண்டும், உங்கள் ஆலோசனை வேண்டும் என்று ஐயா அவர்களை அன்றைக்கு முதல்வராக இருந்த கலைஞர் அவர்களை சந்திக்கிற நேரத்திலே பெரியார் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக உன் நூற்றாண்டு விழாவுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னாரு. என்ன இங்க அப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்கும்போது, நீ 100 ஆண்டு கால பட்டியல் எடுத்துப்பார், ஒரு தாழ்த்தப்பட்டவன் ஒரு பிற்படுத்தப்பட்டவன் நீதிபதியாக வந்திருக்கிறானா? கலைஞர் 100 வருஷம் அந்த பட்டியலை பார்க்கிறார். சாதி வேண்டும் பண்பாடுன்னு சொல்றாங்களே சில பேரு, அவங்களுக்காக இந்த விளக்கத்தை சொல்றேன். 100 ஆண்டுகள் பட்டியலை எடுத்து பார்த்தா ஒரு நீதிபதி கூட பட்டியலின வகுப்பை சேர்ந்தவரோ அல்லது பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவரோ தமிழன் திராவிடன் இல்லை. அப்பொழுதுதான் கலைஞர் அவர்கள் உணர்ந்து வரதராஜன் என்கின்ற பட்டியல் வகுப்பை சேர்ந்தவரை முதல் முதலாக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆக்கினார். ஒரு பிற்படுத்த வகுப்பை சேர்ந்த ரத்னவேல் பாண்டியன் அவர்களை பின்னாடி அவர் உச்ச நீதிமன்ற நீதிபதியா போனாரு. முதல் முதலாக தமிழகத்துடைய உயர் நீதிமன்றத்திற்கு ஒரு பட்டியல் வகுப்பை சேர்ந்த வரதராஜனையும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த நம்முடைய ரத்னவேல் பாண்டியன் நீதிபதியாக்குனது கலைஞர் அவர்கள். அது மாதிரிதான் நாம வந்து இந்த இடத்துக்கு எப்படி வந்தோம், இன்னைக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நான் தான் எங்க வீட்டிலே முதல் பட்டதாரி.
1000 ஆண்டுகளாக 100 ஆண்டுகளாக நம்ம பின்தங்கி கிடந்திருக்கிறோம். நம்ம உழைக்கிற ஜாதியாக, நாம் படிக்கக்கூடாத ஜாதியாக, தற்குறிகளாக இன்றைக்கும் கோயிலுக்குள் நம்மளை வரக்கூடாதுன்றான். இப்ப கேட்கிறானே, அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகர் சட்டத்தை எதிர்த்து யாரு நம்மளுக்கு தடை வாங்குறது? பார்ப்பனர்கள் தானே. அதனால ஜாதியை வந்து எல்லா இடத்துலையும் பொருத்த வேண்டிய அவசியம் இல்லை. சாதி என்பது உன் வீட்டுக்குள்ள படிக்கணும், டாக்டரா வரணும், ஐஏஎஸ் வரணும், ஐபிஎஸ் வரணும். நீ படிக்காதவனா இருக்க, உன் வீட்டு பிள்ளைக்கு சலுகை கொடுத்து அப்படியாவது படிக்க வைப்போம் அப்படின்றதுக்காக பள்ளிக்கூடத்துல ஜாதி கேட்கிறான். அங்க ஜாதி சண்டை போடுறதுக்காக கேட்கல. இதை முத உணரணும். உணரவே பேச தெரியாதவனுக்கு விளக்கம் சொல்லலாம். அதான் சொல்றேன், தூங்குற மாதிரி நடிச்சுட்டு இந்த கேள்வி கேட்டுன்னு விளக்கம் சொல்ல முடியாது. இங்க ஜாதி அவசியம் இல்லை. ஜல்லிக்கட்டு வீரர்கள் என்பவர்கள் வீரனுக்கு தான் தகுதி, மாடை அடக்கிறவனுக்கு தான் தகுதியை தவிர இங்க இந்த ஜாதிக்காரன் தான் அடக்குவான்லாம் கிடையாது. தமிழனாக பிறந்த திராவிட சமூகத்தில் பிறந்த அனைவருமே வீரன். அதனால இங்க ஜாதி அவசியம் இல்லை. இங்க வந்து அதை பொருத்த வேண்டிய தேவையும் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
பாரம்பரியம் கெட்டு போயிருன்றாங்களே, அதை விட்டுட்டா பாரம்பரியம். இப்ப திருமணம் செய்யறதுக்குன்னு எப்படி ஒரு பாரம்பரியம் சடங்கு இருக்கு, அது மாதிரிதான் ஜல்லிக்கட்டு காளை விடுறதுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. அந்த பாரம்பரியம் கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன பாரம்பரியம் புரியல என்னன்னு.
பாரம்பரியம் சொல்றது மனுதர்மம் வந்ததுக்கு பின்னாடி தானே பாரம்பரியம். அதுக்கு முன்னாடி வந்து சேரர் காலத்துல, சோழர் காலத்துல, பாண்டிய காலத்துல நம்ம ஜாதி இல்லையே. எப்ப இந்த ஜாதி வந்துச்சு? ஆதியில் பிறந்ததல்ல ஜாதி, பாதியில் வந்ததான ஜாதி. அதனால பாரம்பரியமா ஜாதி இல்லை, பாரம்பரியமா வீரம் இருந்திருக்குது. தமிழனே வீரமா தான் இருந்திருக்கான். தமிழன் என்று சொன்னாலே வீரமானவர். அங்கதான் இந்த ஜல்லிக்கட்டு. இங்க என்னைக்குமே ஜாதி இல்லை. ஜாதி என்பது பிராமணர்களுடைய வருகைக்கு பின்னாடிதான் தொழில் ரீதியாக, குலத்தொழில் ரீதியாக ஜாதிகளை பிரித்தான், நம்மை பிரித்தாள்வதற்காக. அதனால பாரம்பரியமா ஜாதி இல்லை தமிழகத்தில், திராவிட சமூகத்தில். இடையில் வந்ததுதான் ஜாதி. ஆகவே அந்த ஜாதி என்ற பேச்சுக்கும் பாரம்பரியத்துக்கும் பண்பாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. தமிழன் பண்பாட்டில் கடவுள் வழிபாடும் கிடையாது, தமிழன் பண்பாட்டில் ஜாதியும் கிடையாது, தமிழுடைய பாரம்பரியத்தில் வழிபாட்டு முறைகளும் இல்லை. இதான் வரலாற்று ரீதியான உண்மை நான் சொல்றது.
சரி, இப்ப நாங்க எடுத்துறோம், எங்க பேர் ஜாதி வைக்க கூடாதுன்னு சொன்னா நாங்க வைக்க மாட்டோம். ஆனா இந்த தெரு பேரு ஊரு பேர்லாம் சாதி பேர்ல இருக்குதே, அதை எடுப்பாங்களான்னு சொல்லி கேக்குறாங்க.
அதுக்கு ஏற்கனவே தமிழக அரசு உத்தரவிட்டு இருக்கிறது. அந்த உத்தரவின் அடிப்படையில் பல இடங்களில் எடுக்கப்பட்டிருக்கிறது, சில இடங்களில் எடுக்கப்படாமல் இருக்கிறது. எல்லா அரசு உத்தரவுலையுமே யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. ஆனா பொதுவாக தமிழக அரசுடைய உத்தரவு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு 1967 அண்ணா அவர்கள் வந்ததுக்கு பின்னாடியே முதல் உத்தரவாக தமிழகத்திலே ஜாதி பேர்களை பூரா எடுத்திருக்கோம். அது மட்டுமல்ல, அரசு அலுவலகங்களில் நீங்க கடவுள் எந்த கடவுள் படமும் இருக்கக்கூடாது, எந்த மதத்துடைய கடவுள் படமும் வழிபாடு இருக்கக்கூடாதுன்றான். ஆயுத பூஜை எல்லா இடத்துலையும் கொண்டாடுறாங்க.
ஆமா,
தடுக்க முடியுமா? விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறான், தீபாவளி கொண்டாடுறான், கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்களா?
தடுக்க முடியும்.
கிடையாது. அரசு அலுவலகத்துல கொண்டாட மாட்டாங்க. பெரும்பான்மை சமூகம் அதை ஆக்கிரமிச்சான். ஆயுத பூஜையை கொண்டாடுறாங்க, காவல் நிலையத்தில கொண்டாடுறாங்க. இது வந்து சட்ட விரோதம் தான், அரசாங்க உத்தரவுக்கு மீறியதுதான். அது மாதிரிதான் இந்த ஜாதி பெயர்களை எடுக்க வேண்டும், எடுக்கக்கூடாது, இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய தமிழக அரசுடைய உத்தரவு. அந்த உத்தரவை அமுல்படுத்துவதில் பல்வேறு பிரச்சனைகள், இந்த ஜாதியவாதிகள் இந்த இடங்கள்ல தகராறு கலவரம் உருவாகிறதுனால சில இடங்கள்ல அமைதியா அந்த உத்தரவோட போயிட்டு இருக்கு. நம்முடைய திராவிட மாடல் அரசு இதுலையும் கவனம் செலுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்ப வந்துட்டு சேலத்துல பெரியார் பல்கலைக்கழகம் இருக்கு இல்லைங்களா, அங்க நேத்து வந்துட்டு பல்வேறு அமைப்பினர் வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் ஜெகநாதனை வந்துட்டு அவர் கைது பண்ணி ஜாமீன்ல தான் இருக்காரு. ஆனா இப்ப நம்ம ஆளுநர் கவர்னர் அவர்கள் வந்து இங்க பாத்துட்டு போயிருக்காரு. அவருக்கு இங்க என்ன வேலை இருக்கு? இந்த போராட்டம் எதை வலியுறுத்துது? ஆளுநரோட பணி என்னன்னு?
துணைவேந்தர் அவர்கள் மீது பல்வேறு வகையான ஊழல் குற்றச்சாட்டுக்கள், அவர் ஒரு தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களை துணைவேந்தர் ஒரு தனியார் ஒப்பந்தம் மூலமாக அரசாங்க விதிகளுக்கு, பல்கலைக்கழக விதிகளுக்கு முரணாக நடந்து கொண்டார். பதவி உயர்வு விஷயத்திலும் ஆசிரியர் பணி அமர்த்துதல் விஷயத்திலும் அவர் கையூட்டு பெற்றிருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு நீண்ட நாட்களாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் மீது கொலை மிரட்டல், அதாவது சாதி ரீதியாக அவர் கொடுமைப்படுத்திருக்கிறார். வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ஊழல் பெருவெளி, ஒரு சாதியவாதி, ஒரு பொது ஒழுக்கத்துக்கு கட்டுப்படாதவர், அரசாங்க விதிகளுக்கு பல்கலைக்கழக விதிகளுக்கு முரணாக நடந்து கொண்டார் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். கீழமை நீதிமன்றம் சில நிபந்தனை கூட அவரை விடுதலை செய்திருக்கிறது. இந்த நிலையில இப்ப செந்தில் பாலாஜிக்கு ஏன் வந்து சிறைக்குள்ள நீங்க மந்திரி பதவி நீடிக்க வைக்கிறீங்க, லாக்கல்லாத மந்திரியான்னு கேட்கிற பாஜக காரங்களை நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, செந்தில் பாலாஜி மேல எந்த வழக்கு நிரூபிக்கப்படல.
ஆமா,
அவர் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது, போக்குவரத்து கழகத்துடைய அமைச்சரா இருக்கும்போது அவர் கையூட்டு பெற்றார்ன்றது ஒரு வழக்கு. மற்றபடி இந்த 2.5 ஆண்டு கால 3 ஆண்டு கால திமுக ஆட்சியில அவர் ஊழல் பண்ணாருன்னு சொல்லி 100 ரூபா கூட நிரூபிக்கப்படலை. ஒரு வழக்கு ஏற்கனவே அவர் அதிமுக இருக்கும்போது இருந்த வழக்கு தான். இந்த வழக்கை துரிதப்படுத்தி அவரை சிறையில பழிவாங்கும் நோக்கத்தோட அமலாக்கத்துறை அடைச்சிருக்கு. அதுக்கே என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க வந்து லாக்கல்லாத மந்திரியாக எப்படி ஊழல் அமைச்சர் மேல நீங்க வச்சிருக்கீங்க, பொன்முடி மேல இன்றைக்கு அவர் மேலே இந்த வழக்கு வந்து நீதித்துறை வழங்கியிருக்க தீர்ப்பு நிச்சயமாக மேல்முறையீட்டிலே தள்ளுபடி ஆகும். ஏன்னா அது முறைகேடான தீர்ப்பு தான். இந்த தீர்ப்பு விமர்சனத்துக்குரிய தீர்ப்பு தான். வருமான வரி ஒழுங்கா கட்டியிருக்கிறாரு, அவர் மனைவி பேர்ல இடம் இருக்கு, அதனால அங்கேயே வந்து மேல்முறையீட்டுல அவருக்கு மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாரு. இந்த சூழலில ஒரு ஊழல் குற்றச்சாட்டப்பட்ட வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ஒரு துணைவேந்தரை அவரை சந்திப்பதற்காகவே ஆளுநர் திருச்சிக்கு வந்து துணைவேந்தரோட உட்கார்ந்து ஒரு ஊழல் துணைவேந்தருடன் ஒரு வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவுடன் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்காருன்னு சொன்னால் அவர் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை அழிப்பதற்காகவும் சாட்சிகளை மிரட்டுவதற்காகவும் ஒரு கவர்னர் வந்திருக்கிறார் என்று பகிரங்கமாக குற்றம் சொல்கிறேன். கவர்னருடைய வேலை ஊழல் பெருவழிகளை காப்பாற்றுவது. முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மேல ஊழல் வழக்கு போட்டிருப்பாங்க. அந்த வழக்குகளுக்கு இதுவரைக்கும் அனுமதி கொடுக்காம அந்த ஃபைல இதுவரைக்கும் கவர்னர் கீழே போட்டு வச்சுட்டு, அப்ப கவர்னருடைய வேலை என்ன? கிண்டி மாளிகையில உட்கார்ந்து கொண்டு ஊழல் பெருச்சாலிகளை காப்பாத்துகின்ற ஒரு ஊழல் பிக் பாஸ் தான் கவர்னர் RN Ravi என்று நான் பகிரங்கமாக சொல்றேன். மக்களுக்காக மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் ஜனநாயக டெமோக்ராட்டிக் அரசு. ஆபிரகாம் லிங்கன் கெட்டில்ஸ்பர்க் உரையில சொல்வார், by the people, of the people, for the people. மக்களுக்காக மக்களால் மக்களால் தேர்வுப்பட்ட ஆட்சி தான் மக்களாட்சி. இன்றைக்கு நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி. மக்களுக்கான திட்டங்களை தீட்டி மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பினால் அந்த மசோதாக்களை காலதாமதம் செய்வது, பதிலில்லாமையே கிடப்பில் போட்டுவிட்டு ஒரு ஊழல் பேர்வழி துணைவேந்தர் ஜெகநாதனை காப்பாற்றுவதற்காக நீ விமானத்துல ஏறி வந்து அவரை போய் சந்திச்சு பேசிட்டு போறோம்னா, அப்ப பாஜக கட்சி, ஒன்றிய அரசு ஊழல் பேர்வழிகளை, லஞ்ச பேர்வழிகளை, சாதியவாதிகளை, மனுதர்மவாதிகளை RN Ravi யாரை சந்திச்சிருக்காரு? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ஒருவரை சந்திக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் மனுதர்மவாதிதான், நாங்கள் பட்டியல் சாதிக்கு எதிர்ப்பானவர்கள் தான், நாங்கள் பழங்குடியினருக்கு எதிர்ப்பானவர்கள் தான் என்பதை நிரூபிக்கின்ற கட்சியை சேர்ந்தவர் தான் RN Ravi என்பதை நிரூபிக்கின்ற அடிப்படையில் தான் நேற்றைக்கு நடந்திருக்கிறார். ஒன்றிய அரசு முறைகேடாக ஆளுநர் என்ற பதவியை பயன்படுத்தி கிண்டி கவர்னர் மாளிகையில் உட்கார்ந்து கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் மசோதாக்களை மதிக்காமல் இப்படிப்பட்ட ஊழல் பேர்வழிகளுக்காக தொடர்ந்து ஆதரவாக செயல்படுவதை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உயர்ந்த பதவி கவர்னர் பதவி, அந்த பதவியை அவமானப்படுத்துகிறார், அசிங்கப்படுத்துகிறார், கேவலப்படுத்துகிறார். கிண்டி மாளிகை என்பது இன்றைக்கு ஊழல் பெருச்சாளியின் கூடாரமாக, அந்த கூடாரத்தை பாதுகாக்கக்கூடியவராக RN Ravi செயல்படுகிறார். அவரை திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் மக்கள் போராட்டம் தமிழகத்திலே வேடிக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லது தோழர், பல்வேறு கருத்துக்கள் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி தோழர்.
நன்றி.